இந்த வேகனார் கார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பரில் தான் இந்த பிஎஸ் சிக்ஸ் இன்ஜின் வந்து லான்ச் ஆச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டுக்கிட்ட வந்துட்டு என்னன்னா உங்களுக்கு ஒரு ஏர் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் கோ டிரைவர்கிட்ட வந்து ஒரு ஏர் பேக் ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஏர் பேக்கும் இதில் ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கார் வந்து இது வந்து ஒரு ஃபேமிலி பட்ஜெட் பண்ணாங்க. இதில் வந்து மிடில் மாடல், டாப் மாடல் ரெண்டுமே இருக்குது. நமக்கு வந்து மிடில் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு வந்து அதாவது ஆண்ட்ராய்டு வராது, நார்மல் தான் வரும். டாப் மாடல் வந்து எனக்கு கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். டாப் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எண்பது சம்திங் வருது. உங்களுக்கு இப்போ என்ன ஆஃபர் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. நான் எடுத்தப்போ வந்து அந்த மாதிரி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அதுன்னு போட்டோம்னா ஏழு லட்சம் ஏழு லட்சம் வந்துடும். ஆனால் இந்த கார் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரீஸா லெவலுக்கு இருக்கும். ரெண்டாவது வந்து இது ஒரு டால் பாய் கார், நல்லா சூப்பரான கார். நம்ம சேனலில் ஏன் அதை ரிவ்யூ பண்ணுறேன்னா, என்னுடைய ஒரு சில நண்பர்கள் வந்து எனக்கு கார் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்த முன்னாடி அது போட்டு ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும் அந்த யூடியூப் சேனலில், அதை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த க இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மாருதி வேகனார் வாங்கினா என்னென்ன ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்கும். முதல்ல கார் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்னா, நான் கிட்டத்தட்ட இன்ன வரையும் ஃபாரின்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் வாங்கி விற்கலாம் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணேன். அது உண்மையிலுமே லாஸாக தான் ஆச்சு. ஆனால் அதில் நிறைய அனுபவப்பட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்பாஸ்டர் வாங்கினேன். அம்பாஸ்டர் வாங்கி அதில் நான் என்னுடைய பெட்ரோல் பங்கை வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா செங்கல் எடுத்துகிட்டு போகிறது, சிமெண்ட் மூட்டை எடுத்துகிட்டு போகிறது சூப்பராக ஒர்க் ஆச்சு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பக்கெட் சீட்டு ஹெச்எம் ப்ளஸ் இன்ஜின். அப்போவே நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த காரனுடைய இன்ஜின்லாம் வந்து நான் கார் கம்பெனியில் வேலை பார்த்ததுனால எனக்கு அதில் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் அனுபவம் இருந்தனால அந்த கார் கம்பெனியில் இருக்கிற ஒரு டெக்னாலஜி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வச்சு அதில் லைட்டு போடுறது, செட்டு போடுறது, இன்ஜின் ஆயில் மாற்றுறது, இன்ஜின் ஃபில் ஆயில் ஃபில்டர் மாற்றுறது, இப்படி நான் கூலண்ட் ஆயில் மாற்றிக்கிறது நானே எல்லாத்தையும் செஞ்சுக்குவேன். அதே போல் நான் பைக்கு, அதாவது பைக் ஒர்க் ஷாப்லையும் கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு எட்டு மாதம் இருந்தேன். என்னுடைய பைக்கில் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து வெளியே விடுறது கிடையாது. என்னுடைய பைக்கில் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றிக்கிறது, இன்ஜின் ஒர்க்னா மட்டும்தான் நான் அது ஒரு இன்ஜின் ஸ்பெஷலிட்டாக பார்த்து நம்ம நண்பர் இருக்காரு அவர்கிட்ட விடுவேன். மற்ற ஒர்க்கு வந்து இன்ஜின் ப்ராக்கெட் மாற்றுறது, பிரேக் ஷூ மாற்றுறது, வண்டியில் வந்து சின்ன சின்ன ஒர்க், இன்ஜின் ஆயில் இது எல்லாமே வந்து நானே பார்த்துருவேன். லைட் எரியலனா அப்புறம் வந்து ஏதாவது ஒயர் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா எலக்ட்ரிக்கல் எல்லாமே டூ வீலரில் பார்த்துருவேன். ஃபோர் வீலர்லையும் எல்லாமே வந்து நம்ம பேட்டரியிலேருந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே, எலக்ட்ரிக்கல் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இதோட பஸ்ஸு, காரு, வண்டி எல்லாத்துலேயுமே எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, எலக்ட்ரிஷியன் எல்லாருமே பார்க்க முடியும். அதில் வந்து ஃபேஸிங் நியூட்ரல், இது வந்து ப்ளஸ் மைனஸ். ஸோ நம்மள்ட்ட ஒரு டெஸ்டிங் மீட்டர் இருந்ததுன்னா எங்கெங்க நம்ம வந்து லூப்பிங் போகுது வருதுங்கிறது எல்லாத்தையும் நம்மளே பார்த்துடலாம். அப்புறம் இதில் எலக்ட்ரானிக்ஸும் காரில் சம்மந்தப்படுறதுனால இதில் இருக்கிற டச் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இல்லை உள்ளார இருக்கிற ஏதாவது ஒரு ஃபியூஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரிலே காயிலாக இருக்கட்டும், இல்லை டைனமோ மோட்டராக இருக்கட்டும், செல்ஃப் மோட்டராக இருக்கட்டும், எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். நான் நிறைய விஷயங்கள் பார்ப்பேன். அப்போ அந்த அம்பாஸ்டர் கார் வச்சிருந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன் கும்பகோணம் போயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இன்னொரு கார் வாங்கலாம்னு சொல்லிட்டு இண்டிகோ ஒன்று வாங்கினேன். அப்புறம் இண்டிகா ஒன்று வாங்கினேன். இண்டிகோ ப்ளஸ் எல்எக்ஸ் வாங்கினேன் இண்டிகோ இண்டிகோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்று வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக புதுசாக எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கார் தான் எடுத்தேன். கிட்டத்தட்ட நாலஞ்சு கார் வாங்கி அதில் எக்ஸ்ட்ரா ஒர்க், அதாவது wheel, tyre, light work, seat cover. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட் கிடையாது, சீட் கவர் நம்ம போட்டிருக்கோம் இதில் வந்துட்டு. அதேமாதிரி வாங்குற கார் எல்லாத்துலேயுமே நம்ம சீட் கவர், டயர் மாற்றிடுவோம். அப்புறம் உள்ள லைட் வைப்போம், செட் வைப்போம். அதெல்லாம் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கினது இப்போ ஒரு ஒன்று ஐம்பதுனா நம்ம விற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது தான் போச்சு. ஸோ நாலஞ்சு கார் வாங்கி வாங்கி விற்றதுல எனக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா பக்கம் லாஸ் ஆயிடுச்சு. சரி நமக்கு இந்த கார் வாங்கி விற்கிற வேலைலாம் செட் ஆகாது, நமக்கு என்ன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த இதை மட்டும், ஏன்னா ஃபாரின்ல இருந்துட்டு நான் ஒரு ஹெவியான சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து இருந்தால் இது மாதிரி நமக்கு தெரிஞ்சதை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இது ஆரம்பிச்சது. ஸோ ஆனால் என்னுடைய ரிலேஷன் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கு நான் கார் வந்து இன்ஜின் செக் பண்ணி மாடல் செக் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன். அதையும் ஒரு பிசினஸாகவே வச்சிருந்தேன். சைடு நேரத்தில் போயிட்டு யாருக்கா கார் வேணா நல்ல காரை பார்த்து எடுத்து கொடுக்குறது, அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வேணுமோ அதை சொல்லி இது பண்ணுறது. அப்போ இந்த கார் வந்து ஏன் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, இந்த கார் வந்து நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்கும் நல்லாவே இருக்கும். ரொம்ப ஒரு சின்ன பட்ஜெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுறதுக்கு உள்ளார பிள்ளைங்க உட்காரத்துக்கு ஸ்பேஸ், ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாருதி வேகனார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சிஎன்ஜி கேஸ் அண்ட் பெட்ரோலோட விட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடல் இந்த வேகனார் காரு. என்னன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் பெருசாக விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி போட்டதுனால நீங்கள் கேஸ் ஃபில் பண்ணிட்டு அழகாக தாராளமாக இயற்கை எரிவாயு மாதிரி உள்ள அந்த கேஸ் சிஎன்ஜி போட்டுட்டு எங்கே வேணாலும் போகலாம். மைலேஜ் இன்னும் உங்களுக்கு அதிகமாக தெரியும். இப்போ இருக்கிற கார்லேயே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு மைலேஜ் கிட்டத்தட்ட இருபது பதினெட்டு வரையும் நமக்கு கிடைக்கும். அது அவங்க ஓட்டுற விதத்தை பொறுத்து, ரோட பொறுத்து இருக்குது. அது மாதிரி இந்த காரில் தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கார் நீங்கள் வாங்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இந்த காரில் வந்து ஆல்மோஸ்ட் நான் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். காரில் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு ஒயரிங் ஒன்று அப்படி பண்ணுறீங்கன்னா, இப்போ இதை நான் எக்ஸ்ட்ரா ஒயரிங் என்ன பண்ணுறீங்கன்னா, டோரில் லைட் எரியுது, எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர், அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் போட்டால் சைடு இண்டிகேட்டர் போட்டால் அந்த சைடு லைட் எரியும், இந்த சைடு போட்டால் இந்த இது மாதிரி ஒர்க் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ஒர்க் ஷாப்பில் விட்டு பண்ணும்போது இதுக்கெல்லாம் நம்ம முன்னாடி ஒரு ஃபீஸ் கரியர் போட்டுருணும், அதுக்கப்புறம் தான் ஒயரிங்லாம் எடுக்கணும். ஏன்னா நான் ஃபோர்டு ஃபியஸ்டா வச்சிருக்கும் போது வெளியே கொடுத்து ஒரு ஒர்க் நான் பண்ணியிருந்தேன். அந்த ஒர்க் வந்து என்னன்னா, காரில் ஒரு இடத்துல வந்து ஃபேஸ் வந்துட்டு அந்த ப்ளஸ் ப்ளஸ் கனெக்ஷன் வந்து ஒரு இடத்துல ஷார்ட் ஆகிட்டு ஒயர் ஃபுல்லாக உள்ளார நான் டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது நைட் ஒரு பதினோரு மணி வாக்கில் வந்து ஃபயர் ஆயிடுச்சு. ஒரே புகையாக வர ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்தோன்னே எல்லாம் பயந்துட்டாங்க. அப்புறம் உடனே நம்ம என்ன பண்ணோம் அந்த டைமில், அதுவும் அந்த பெட்ரோல் அண்ட் கேஸ் தான். உடனே நான் என்ன பண்ணேன், டக்குனு அந்த ஒயர் லைன் எங்கே போகுது என்னன்னு ஃபீஸ் கேரியர் முன்னாடி போட்டுச்சோம். ஃபீஸ் வந்து ரிமூவ் பண்ணதுனால நின்றுச்சு. அதனால நம்ம ஒயரிங் அப்படின்னு காரில் நம்ம எது பண்ணாலுமே அதுக்கு முன்னாடி ஒரு ஃபீஸ் போட்டு வைக்கணும். அதுதான் நம்மளுக்கு சேஃப்டி. பெட்ரோல் அண்ட் கேஸ்னா ரொம்பவே ஆபத்தான விஷயம், அதை நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரி ஸ்பீக்கர் கனெக்ஷனாக இருக்கட்டும், லைட் கனெக்ஷன் இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் போடும்போது கரெக்டாக அதை நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துல போடுறோம், எப்படி போடுறோம், அது வந்து டேமேஜ் ஆகாத இருக்கா அது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். ஆட்டோவாக இருந்தாலும், காராக இருந்தாலும், பஸ்ஸாக இருந்தாலும், நீங்கள் வச்சிருக்கிற எந்த வாகனமாக இருந்தாலும், ஏன் பைக்காக இருந்தாலும் கூட அந்த லைட்டோட கனெக்ஷன் வந்து அதை படும்போது பாடியை பொறுத்தவரையிலும் கார் எல்லா இதுலையுமே என்னுடைய பாடிங்கிறது மைனஸ். இந்த ப்ளஸ் ஒயர் போய் அதில் பட்டுச்சுன்னா ஒயர்லாம் உடனே புகையை தான் செய்யும். அதை முதல்ல நீங்கள் கவனிச்சிக்கணும் கரெக்டாக. அப்புறம் இதில் கியர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். ரிவேஸ் போட்டோம்னா இதில் சென்சாரில் காமிச்சிரும் உங்களுக்கு. இது வந்து கேமரா கிடையாது. ரிவேஸ் கேமரா வச்சிருந்தாங்கன்னா இந்த மாடல் உண்மையிலுமே சூப்பரான மாடல். அது ஒரு மிஸ்டேக் இருக்குது, கேமரா இல்லை முடிக்கும். அப்புறம் நாலு கிளாஸுமே வந்து பவர் விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. சைல்டு லாக்கு எல்லாமே ஆல் ஓவர் நல்லா சூப்பராக இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு காரை பற்றி விளக்கம் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் ரிலேஷனோ இல்லை யாராவது வச்சிருந்தா நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். காரை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் தெரிவிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னன்னா, வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எல்லாமே லைக் போடுங்க. ஏன்னா எவ்வளோ வெயில் பாருங்க, இந்த வெயிலையும் உட்காந்து வீடியோ எடுக்கணும்னு. இப்போ யூடியூப் சேனலில் நிறைய என்னோட க்ரோத் ஆனதுனால டெய்லியுமே ஏதாவது ஒரு வீடியோ பண்ணணும் ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு போட்டுருக்கேன். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட விருப்பம் கூட. யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கமெண்ட்டில் வர ஒவ்வொருத்தருக்காகவும் நான் ஒவ்வொரு வீடியோ மேக் பண்ணி கொடுத்துருக்கேன். இது கூட என்னுடைய கமெண்ட்டில் ஒருத்தர் எனக்கு போஸ்ட் பண்ணியிருந்தாரு, சாரி வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாரு. அவருக்காக தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட காலையிலேயே ஒரு வெயில் வேறு பயங்கரமாக உட்காரவே முடியல உள்ளார. அவருக்காக தான் அந்த காலையிலேயே இந்த பத்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோ இதை முழுமையாக பாருங்கள். வீடியோவை உங்களுக்கு பிடிக்காத இடத்துல ரொம்ப போர் அடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா சில பேர் ஷார்ட்டாக வீடியோ போடுங்கன்றாங்க. நான் தகவல் வீடியோ பார்த்திருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் அனைத்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றியே. அந்த வெயில்னாலே நிறைய தண்ணி குடிங்க, வெயிலில் பார்த்து போயிட்டு வாங்க. ஏன்னா வெயில் தண்ணி வேணும்னு கேட்டால் அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்களுக்கு தண்ணி கொடுங்க. ஏன்னா இது வந்து லோ ப்ரெஷர் ஆகிடும். அந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னா அவங்க வந்து கீழே மயக்கம் போட்டு விழுந்து ரோட்டில் கீழே விழுந்து அதை வண்டி கிண்டி அடிபட்டுரும். ஸோ உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற எந்த ஒரு உதவினாலும் உங்களால் முடியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதுதான் நம்மளுடைய நமக்கு புண்ணியம். அதுதான் நம்மளுடைய சந்ததிகளை நம்மளுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே காப்பாற்றும். எல்லாருக்கும் உதவி செய்வோம், எல்லாருக்கும் உதவியாக இருக்கும். உபத்திரவமாக இல்லாமல் தொந்தரவாக இல்லாமல் அதுவே நம்மளுடைய இது வந்து காரில் உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கார் நமக்கு வந்துருந்தது. இதில் எக்ஸ்ட்ராவாக நான் என்னென்னா இங்கே ஒரு சுவிட்ச் ஒன்று வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, கீழே வந்து நம்ம பெடல் கீழே டோர் லைட்டு. இது வந்து மா மாருதி வேகனாரு பிஎஸ் சிக்ஸு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட் மாடல் இந்த காரு. இதனுடைய தோற்றம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு தோற்றம் தான். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மிரர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து உள்ளே இருந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபோல்டிங் பண்ணுற மிரர் தான். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு இது போல் இது ஒரு சாவி கொடுத்துருவாங்க. சாவி வந்து பார்த்தீங்கன்னா லாக்கிங் அன்லாக்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதில் வந்து லாக் பண்ணும்போது என்னென்னா, ஒரு லாக் பண்ணும்போது இந்த கார் வந்து ஃபுல் சென்சார் டைப் மாதிரி, அதாவது என்னென்னா ஃபியூச்சர் இது வந்து யாராவது அதுக்கப்புறம் காரை தொட்டாலோ அசைச்சாலோ ஒரு விதமான சவுண்டு கொடுக்கும் இந்த காரில், பார்த்தீங்களா? அதுபோல் நம்ம வீட்டில் வந்து இடிமின்னல் இடிச்சது அப்படின்னாலும் இது சத்தம் கொடுக்கும். கார் உள்ளார பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு வியூ தான். இது வந்து டிரைவருக்கு பக்கத்து சீட்டு. பின்னாடி உள்ள சீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக நாலு பேர் உட்காரலாம். சூப்பராக அந்த கார் போட்டுருக்காங்க மாருதி வேகனார். இது வந்து டாப் மாடலுங்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே தான் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம மேப் பார்த்துக்கலாம், நெட் கனெக்ஷன் பண்ணால் ஒரு டேப் மாதிரி உள்ள ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து என்னன்னா இதில் வந்து ரெண்டு ஸ்பீக்கர் தான் வரும். இங்கே ஒன்று, அந்தாண்ட டிரைவர் சீட் சைடில் ஒன்று ஒரு ஸ்பீக்கர், ரெண்டு ஸ்பீக்கர் தான் வரும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அந்த இது போட்டிருப்பாங்க நாலு சைடும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த செட்டிங்லாம் வந்துட்டு அதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங் போட்டுக்கிறதுக்கு இது வந்து நம்ம நெட் கனெக்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு போட்டு, ஏசி எல்லாமே ஆல் ஓவர் சூப்பராகவே இருக்குது. இதில் வந்து ஸ்க்ரீன் கண்ட்ரோல்ங்கிறது வந்துடும். கால் பண்ணால் பேசுறது, கட் பண்ணுறது, மியூட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயமும் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு லக்கேஜ் இதை காட்டுவாங்க பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது, நல்லா உயரமும் கூட. இந்த கார் வந்து ஒரு ஃபேமிலிக்கு உண்டான கார்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்று வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா? இது உள்ளார வந்து ரெண்டு எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களாம் வந்து நிறைய பேர் இருந்தாங்கன்னா போகும்போது இதில் வந்து இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க. முன்னாடி சாவி போட்டேன், நல்லா சூப்பரான ஒரு இது. இது வந்து மாருதி சுசுகின்னு சொல்லிட்டு இது மாதிரி வரும். நமக்கு வந்து இதில் வந்து ஃபியூல் எத்தனை கிலோமீட்டர் வரையும் போகும், ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ, பதினேழு புள்ளி ஏழு நமக்கு தருது. முந்நூற்றறுபது கிலோமீட்டர் வரையும் இப்போ பெட்ரோல் இருக்கிறது போலான்னு வருது. அது மாதிரி இது மியூசிக் சிஸ்டம், நம்ம F M, A M, U S B, Bluetooth, aux, D R M அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் கண்ட்ரோல் ஏதாவது இது வந்து ஃபோன் கனெக்ட் பண்ணுறது, இது நம்ம கால் வந்து பார்க்குறது, பேசுறது, போகிறதுன்னு. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் ஃபுல்லாகவே இதில் இருக்கும். நம்ம சவுண்ட் சிஸ்டம் ஃபுல்லாகவே இதில் நம்ம மாற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சிஸ்டத்தினுடைய ரீசெட் பண்ணுறது, வெஹிக்கல் அலர்ட்னஸ், டிஸ்பிளே, டைமிங்கு எல்லாமே இதில் வரும். இதில் வந்து ஆடியோ சிஸ்டம், ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈக்குலைசர், வேல்யூமு, ஈக்குலைசர் பேலன்ஸு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைடும் டிரைவர் வேணால் டிரைவர் செலக்ட் பண்ணிக்கலாம், பேக் வேணால் பேக் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா ரேர் ஸ்பீக்கர் வந்து இதில் வண்டியில் வரும்போது வராது, டாப் மாடல் வந்துடும். ரேர் ஸ்பீக்கர் நான் தான் வந்து வாங்கி எக்ஸ்ட்ராவாக ஃபிட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து முன்னாடி இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் முட்டன் டைப்பில் நானே மாற்றிக்கிட்டேன் அசசரிஸ் வாங்கி. ஒரு கார் வாங்கும்போது நமக்கு வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு எது தேவையோ அதை மட்டும் போட்டுக்கலாம், தேவையில்லாதெல்லாம் நம்ம எதுவுமே போட தேவையில்ல. அது மாதிரி பேஸ் நம்ம எவ்வளோ வச்சுக்கலாம் எல்லாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய ஆர்கேவி எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து உங்கள் ஆர்கேவி பேசுது. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி வந்துட்டு என்னென்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் காரை பற்றின சின்ன ஒரு தகவலை சொல்லலான் இருக்கேன். ஸோ தகவலை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னென்னா நம்ம காரை பற்றி சொல்கிறதுக்கு தகவல் தெரியுதா இல்லையாங்கிறத நம்ம தெரியப்படுத்திக்கணும்.
என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான் என்னென்னா இங்கே ஒரு சுவிட்சு ஒன்று வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கீழே வந்து நம்ம பெடல் கீழே அந்த ஸ்டேரிங் கீழே வந்து ஒரு ஒயிட் கலர் லைட் ஒன்று வச்சுருக்கேன். அந்தாண்டி அந்த மாதிரி வச்சுருக்கேன். அது போல் பார்த்தீங்கன்னா டோர் லைட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு எல்இடி போட்டிருக்கோம். இதெல்லாம் என்னென்னா பார்த்தீங்களா அதில். அப்புறம் இதில் வந்து ஒரு லைட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இது லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டால் லெஃப்ட்டும், ரைட் இண்டிகேட்டர் போட்டால் லைட்டும் எரியும். பாருங்கள், இதெல்லாம் டோரில் உள்ள லைட்டு. இந்த கைப்பிடி நம்ம திறக்கும்போது நைட்டில் நமக்கு விசிபிளாக நல்லா சூப்பராக தெரியும். முன்னாடி ஒரு வேல் ஃபிட் பண்ணியிருக்கேன். ப்ளூ கலர் ஷேடோ, அது அந்த டோரில் உள்ள லைட்டு. லுக்கு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் தெரியும். தெரியுது பார்த்தீங்களா? இது நல்லா சூப்பராக இது மாதிரி நம்ம செய்யலாம். அப்புறம் இண்டிகேட்டர் போட்டால் வேலை செய்கிற மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து காரில் பண்ணலாம். இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செய்வேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.